முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அருள் அழைப்பில் தேக காப்பு என்று சொல்லக்கூடிய உடல் காப்பு சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அருளாளர்களை, முதலில் விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல் இட்டு வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்ததாக மனதார நமது குலதெய்வத்தினுடைய திருநாமத்தை சொல்லி வணங்க வேண்டும். அடுத்ததாக எந்த எல்லையில் இருந்து arul alaippu செய்கின்றீர்களோ அந்த எல்லை தெய்வத்தினுடைய திருநாமத்தை மனதார சொல்லி வணங்க வேண்டும். அடுத்ததாக நாம் எந்த தெய்வத்தை உபாசனை செய்கின்றோமோ அல்லது அருள் அழைப்பில் எந்த தெய்வம் வருகின்றதோ அந்த தெய்வத்தினுடைய திருநாமத்தை மனதார சொல்லி வணங்க வேண்டும். அடுத்ததாக நமது முன்னோர்களை மனதார நினைத்து வணங்க வேண்டும். இவ்வாறு இந்த தெய்வங்களையும் நமது முன்னோர்களையும் மனதார நினைத்து வணங்கிய பிறகு இந்த கட்டை விரலாலும் இந்த மோதிர விரலாலும் சிறிது அளவு திருநீரை எடுத்து நமது நெற்றியில் இட்டுக்கொண்டு மீதமுள்ள திருநீரை அந்த தெய்வங்களை மனதார நினைத்து, இதுபோல உன் பிள்ளையினுடைய இந்த தேகம் என்று சொல்லக்கூடிய இந்த உடலை காக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு என்று மனதார ஒரு சங்கல்பத்தை எடுத்துக்கொண்டு மனதார வேண்டிக் கொண்டு அந்த திருநீரை வலதுபுறமாக சுற்றி இட வேண்டும். ஆக இவ்வாறு செய்துவிட்டாலே நமது உடல் என்று சொல்லக்கூடிய இந்த தேகமானது நாம் மனதார நினைத்த அந்த தெய்வங்களினுடைய அருளாலும் நமது முன்னோர்களினுடைய ஆசீர்வாதத்தாலும் காக்கப்படும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அருள் அழைப்பில் வரக்கூடிய அந்த தெய்வமானது ஏதேனும் ஒரு விசேஷ காப்பு முறையை தந்திருந்தாலோ அல்லது உபாசனை தெய்வம் ஏதேனும் ஒரு காப்பு முறையை தந்திருந்தாலோ அல்லது ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட பொருளை அணிந்து கொண்டு அருள் அழைக்க சொல்லியிருந்தாலோ அதன்படி செய்ய வேண்டும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அருள் அழைப்பின் பொழுது எதற்காக இந்த தேக காப்பு என்று சொல்லக்கூடிய இந்த உடல் காப்பு செய்கின்றோம் என்றால், அருள் அழைப்புக்கு தயாராக இருக்கக்கூடிய இந்த உடலானது எந்த ஒரு தீய அதிர்வுகளாலும் தீண்டாமல் இருப்பதற்காகவே இந்த தேக காப்பு என்று சொல்லக்கூடிய இந்த உடல் காப்பு வழிமுறைகள் செய்யப்பட்டு வருகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அருளாளர்களே, தெய்வத்தினுடைய திரு அருளால் தெய்வத்தினுடைய திருநாமத்தை சொல்லி அந்த தெய்வத்தையே நமக்கு பாதுகாப்பு அரணாக அமைத்து கொண்டு அதன் பிறகு arul alaippu செய்யக்கூடிய அத்துணை அருளாளர்களுக்கும் அந்த தெய்வமே பாதுகாப்பு அரணாகவும் காப்பாகவும் அமர்ந்து நம்மை காத்தருளும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நம்ம Tamil vedham 92 சேனல்ல இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.